Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மாதத்திற்கான மளிகை ஜாமான் வந்து வாங்கியிருக்கோம். இந்த மளிகை ஜாமான் வாங்கும்போது என்ன மாதிரியான டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். இந்த இப்போ இந்த மாதத்தில் என்னென்னலாம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம மளிகை கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு என்ன பொருட்கள்லாம் தேவை இருக்கோ அதை மட்டும் நம்ம இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கடையில் போய் தேவையில்லாத பொருட்களை நம்ம வாங்க மாட்டோம். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதை தான் நான் ஒவ்வொரு மாதமும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த பொருட்களோட லிஸ்ட்டை பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான பொருளாக தான் இருக்கும். ஏன்னா இதில் வந்து நான் போன மாதம் வாங்கினது நிறைய பொருட்கள் வந்து மீதம் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் எழுதியிருக்கேன். இப்போ என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, விலை அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம வந்து பார்க்கணும். இப்போ வந்து விலைவாசி அப்படிங்கிறது நாளுக்கு நாள் ஏறிட்டே இருக்கு இல்லைங்களா? ஆனால் அப்படி இருக்கிறப்ப நம்மளுடைய பயன்பாடு அப்படிங்கிறத வந்து ரொம்ப குறைக்க முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா அது வந்து ரொம்ப சிரமம் தான். இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியோ அல்லது வந்து விலை வந்து எங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குதோ அந்த இடத்துல வாங்கும்போது கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட அளவு லாபம் இருக்கும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு கடையில் வாங்கியிருக்கேன். ஏன்னா இங்கே வந்து கொஞ்சம் விலைக்கு வந்து நம்மளுக்கு வந்து கம்மியாக கிடைக்குது. டோட்டலாக நான் ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ சேவ் பண்ணுறேங்கிறதையும் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோலையும் எண்டில் வந்து நான் எவ்வளோக்கு பில் பண்ணியிருக்கேன், எனக்கு எவ்வளோ சேவ் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் நான் ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா உருட்டு உளுந்து. இந்த உளுந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு ரூபா. இந்த நூற்றி ரெண்டு ரூபாயில் நான் ஒன்றரை கிலோ வாங்கியிருக்கேன். இது எனக்கு வந்து ஒரு மாதத்துக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி. இட்லி அரிசி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நாற்பத்தி நாலு ரூபா ஐம்பது பைசா ஒரு கிலோ. நான் வாங்கியிருக்கிறது ரெண்டே கால் கிலோ தான் வாங்கியிருக்கேன். போன மாதம் வாங்கினதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னும் எனக்கு ஒரு நாலு கிலோ அரிசி வந்து மீதம் இருக்குது. அதனால் இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை. பச்சை வேர்க்கடலை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பச்சை வேர்க்கடலை உரிச்சி வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். இதை நம்ம வாங்கினோன்னா நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக வந்து வேக வச்சோ இல்லை வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணியோ கொடுக்கலாம். அது எப்போவுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் நான் வந்து செய்து கொடுப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து நூற்றி பத்தொம்போது ரூபா. நான் வாங்கியிருக்கிறது ஆஃப் கேஜி வாங்கியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா புளி. புளி பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் எப்போவுமே வருஷத்துக்கு ஒரு முறை வந்து வாங்கிடுவோம். ஆனால் இந்த வருஷம் வந்து எங்களால் வாங்க முடியாமல் போயிடுச்சு. அதனால் வந்து இந்த மாதிரி கம்மியாக வாங்கியிருக்கேன். ஆனால் அது வந்து ரேட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஒரு கிலோ பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூறுரூவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹோல்சேல் கடையிலலாம் நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி ஐம்பதுக்குள்ளே கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. சரி, அந்த மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ஒரு கால் கிலோ மட்டும் நான் வாங்கியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கேயே நம்மளுக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்குது. அதனால் நான் இங்கே தான் வாங்கிடுறேன். அரை லிட்டர் வாங்கினேன்னா எனக்கு வந்து ரெண்டு மாதத்துக்கு போதுமானதாக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா இது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அரை லிட்டர் வந்து நூற்றி அறுபது ரூபாய்க்கு கிடைக்குது. இது வந்து ஒரு அரை லிட்டர் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து பெருசாக பிஸ்கெட் வந்து கொடுக்குறதில்ல. காலையில் பால் குடிக்கும்போது இது ஒன்று ரெண்டு சாப்பிடட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த பிஸ்கெட் பாக்கெட் வாங்கியிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா கோதுமை ரவா. இந்த ரவாவும் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இதோட ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா நைன்ட்டி த்ரீ போட்டிருக்காங்க. பட் நம்மளுக்கு கிடைக்கிறது செவன்ட்டி ருபீஸ்க்கு கிடைக்குது. அதே மாதிரி கோல்டு வின்னர், கோல்டு வின்னரோட ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் போட்டிருக்காங்க. பட் நம்மளுக்கு கொடுக்குற ரேட் வந்து ஒன் தேர்ட்டி அந்த ரேஞ்ச் கிடைக்கும். ஒரு லிட்டருக்கு வந்து இதில் நம்மளுக்கு நாற்பது ரூபா வந்து குறைவாக கிடைக்குது. அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையில் வாங்குறேன். அதே மாதிரி தான் இப்போ வந்து மிஸ்டர் கோல்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிட்டர் வந்து இதில் எம்ஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா டூ not five போட்டிருக்காங்க. நம்மளுக்கு கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி அந்த ரேஞ்சுக்கு நம்மளுக்கு கிடைக்குது. இதுவே நீங்கள் வந்து லோக்கல் கடையில் வாங்குறீங்க அப்படின்னா எம்ஆர்பிலேருந்து ஒரு ரூபா கூட குறைக்காம தான் கொடுப்பாங்க. இப்போ இந்த ஆயிலே பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட எழுபதுலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் லாபம் கிடச்சிருக்கு. அடுத்தது வந்து உப்பு. இது வந்து டாட்டாவில் வந்து கல்லுப்பு ரெண்டு பாக்கெட்டு, தூளுப்பு ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெய். நெய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெய் பாட்டில் வந்து எனக்கு கரெக்டாக ஒரு மாதத்துக்கு போதுமானதாக இருக்குது. இதில் வந்து எம்ஆர்பி எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ் போட்டிருக்காங்க. நம்மளுக்கு கிடைக்கிறது ஒன் ஃபிஃப்டிக்கு கிடைக்குது. அப்புறம் தீப்பெட்டி பார்த்தீங்கன்னா இது பத்து ரூபாய். இதில் வந்து அஞ்சு பீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது குழந்தைங்களுக்காக கிசான் வந்து ஒரு டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வாங்கியிருக்கேன். இந்த சோப்பு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எம்ஆர்பி வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான். இது அறுபது ரூபா போட்டிருக்கு. நம்மளுக்கு கிடைக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குது. இது வந்து எனக்கு வந்து ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதம் வரைக்கும் இந்த சோப்பு வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ரொம்ப சீக்கிரம் கரையாமல் கட்டியாக இருக்கிறதுனால நான் இதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மசாலாலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐம்பது கிராமில் இருக்கிறது ஒரு மாதத்துக்கு தேவைப்படுற மாதிரி கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன். நிறையெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம், அப்பப்போ கொஞ்சமாக யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு நாலு பேக்கெட் வாங்கியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து நான் புதுசாக இந்த மாதிரி மல்டி கிரெயின் வந்து வாங்கியிருக்கேன். அதாவது எல்லா பருப்பு வகைகளையும் கலந்து இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி நைன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இது வாங்கியிருக்கேன். இது வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்த்துக்கு நல்லது அப்படிங்கிறதுனால. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜீரகம் ஜீரகம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டெல்லாம் இப்போ ரொம்ப க அதிகமாக தான் இருக்குது. இது வந்து நைன்ட்டி நைன் ருபீஸ் போட்டிருக்கு. நம்மளுக்கு கிடச்சிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி நைனுக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டாக ரேட் தெரியல. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பேக்கெட்டில் வந்து நான் ரெண்டு ரூபா பேக்கெட்டு ப்ரூ பேக்கெட்டு வாங்கி யூஸ் பண்ணப்போ நம்மளுடைய வியூவர் வந்து ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி பிளாஸ்டிக்கை வந்து ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவுமே எனக்கு வந்து கொஞ்சம் ஃபேவரபுளாக தான் இருந்துச்சு. நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா போட்டுருக்கிறது நம்மளுக்கு வந்து நூறு ரூபாய்க்கு நூற்றி இருபத்தஞ்சுக்கு கிடச்சிது. அதனால் இது வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் வந்து வாங்கியிருக்கேன். இதுவுமே ரொம்ப கம்மியாக தான் நம்மளுக்கு கிடைக்குது. எண்பத்தொரு ரூபா போட்டிருக்கு, நம்மளுக்கு ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வந்து இந்த மாதிரி அயன் வச்ச மாதிரி இருக்கிறது வந்து கொஞ்சம் சேஃப் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வாங்கியிருக்கேன். இது வந்து பத்தொன்பது ரூபா. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மிளகு வாங்கியிருக்கேன். இவ்வளோ தான் வந்து மளிகை ஜாமான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஊதுபத்தி. இது வந்து எழுபத்தஞ்சு ரூபா எம்ஆர்பி, நம்மளுக்கு வந்து ஐம்பத்தஞ்சுக்கு கொடுக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைக்கிள் பிராண்டோடது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால எப்போவுமே இதுதான் வாங்குறது. இந்த ஊதுபத்தி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. பட் இது நம்மளுக்கு கிடைக்கிறது நைன்ட்டி நைனுக்கு கிடைக்குது. இவ்வளோ தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மளிகை ஜாமான். நீங்கள் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப கம்மியாக தான் லிஸ்ட்டு இருந்துச்சு இல்லைங்களா. அது அதில் இருக்கிற ஜாமான் மட்டும்தான் நம்ம வாங்கணும். இதை மட்டும் நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே கூடுதலாக நம்ம வந்து செலவு பண்ண மாட்டோம்.
எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம மளிகை ஜாமான் வாங்கும் போதே டாய்லெட்டரி திங்ஸும் வந்து வாங்கிடுவோம். இதுதான் எப்போவுமே நான் வந்து இந்த வேல்யூ பேக் தான் வாங்குறது, ரிஃபில் பேக்கு. சர்ஃப் எக்ஸல் வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறதுனால இதுதான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இது டூ லிட்டர் பேக் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்தொம்போது ரூபா, ஒரு லிட்டர் வந்து நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா வருது. நம்மளுக்கு கிடைச்சது பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கிடச்சிருக்கு. இதில் வந்து ஒரு எழுபது ரூபா நம்மளுக்கு வந்து சேவ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கம்ஃபோர்ட்டு. கம்ஃபோர்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதோட ரேட்டு நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா. இது வந்து நம்மளுக்கு கொடுக்குறது தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு கிடைக்குது. இது வந்து ஒரு மாதத்துக்கு சரியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் வந்து ஒரு ரெண்டு பாட்டில் இருக்கிற மாதிரி அப்பப்போ தான் யூஸ் பண்ணுவோம், ரெகுலராக யூஸ் பண்ணுறது இல்லை. போட்டுட்டு நம்ம வந்து தூங்கும்போது ஆஃப் பண்ணிவிட்டு அப்படி தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து எண்பத்தி ரெண்டு ரூபா போட்டிருக்கு. நம்மளுக்கு கிடைச்சது வந்து ஐம்பது ரூபான்னு நினைக்கிறேன், கரெக்டாக ரேட் தெரியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சோப்பு வந்து சர்ஃப் எக்ஸலோடது நாங்கள் எப்போவுமே வந்து இந்த நாலு சோப்பு இருக்கிற மாதிரியான ஒரு பேக்கேஜ் தான் வந்து ஒரு மாதத்துக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ முன்ன மாதிரி இல்லைங்க, ரொம்ப ரேட் வந்து இன்க்ரீஸ் தான் ஆகிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி எயிட் போட்டிருக்கு. நம்மளுக்கு கிடச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு ரூபா அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு முப்பது ரூபா கம்மியாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துணிக்கு போடுற கிளிப்பு வந்து இங்கே கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பன்னெண்டு கிளிப்பே பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு கிடச்சிருக்கு. அதனால் இந்த இதில் வந்து ஒரு ரெண்டு கிளிப்பு பேக்கெட் வந்து வாங்கியிருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இதில் தான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து இந்த டாய்லெட் க்ளீனர் இருக்கு இல்லைங்களா, இது போடும்பொழுது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து க்ளீனிங் ஒர்க் வந்து கொஞ்சம் க கம்மியாகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து ரெண்டு டாய்லெட்டுக்கும் ரெண்டு வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது, ஒன் எயிட்டி அப்படிங்கிற ரேஞ்ச் இருக்குது. கொஞ்சம் கம்மி பண்ணி நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சர்ஃப் எக்ஸல்லே வந்து நம்ம சில துணிகள்லாம் ஊற வச்சு துவைக்கிறதுக்காக இதில் வந்து ஆஃப் கேஜியில் வந்து வாங்கியிருக்கேன். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வருதுன்னா எண்பத்தி ஒன்பது ரூபா வருது. நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபான்னு நினைக்கிறேன் கிடச்சது. இது வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டாய்லெட்டில் நம்ம வந்து கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பண்ணும்பொழுது ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாத்ரூம் ஸ்க்ரப்பர் ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து எம்ஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நூற்றி அறுபது ரூபா, நம்மளுக்கு கிடச்சது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபா. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இதோட சேர்த்து நான் வாங்கியிருக்கேன். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷு வந்து வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாட்டிலில் வந்து உங்களுக்கு வந்து கீழெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரோல் பண்ணி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து வாங்கியிருக்கேன். ஏன்னா ஸ்கூலுக்கு போகிறவங்க நம்ம ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணுற வாட்டர் பாட்டில்லாம் வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம க்ளீனாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது ஆல்ரெடி இருந்தது வீணாயிடுச்சு. அதனால் இந்த மாதிரி ஒன்று வாங்கியிருக்கேன். இதுவும் பார்த்தீங்கன்னா அப்படின்னா நம்மளுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு தேர்ட்டி நைன் ருபீஸ்க்கு நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. இதெல்லாம் தான் இந்த மாதத்தில் நான் வாங்கினது. என்னோடய பில் எவ்வளோ அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு இந்த மாதம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஏழு இருபத்தஞ்சில் தான் நான் வாங்கினேன். என்னோடய பில் ரேட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. இதில் வந்து எனக்கு சேவான அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி அறுபது ரூபா. இதனால தான் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து பக்கத்தில் எங்களுக்கு வந்து ஒரு டிமார்ட் இருக்குது. அங்கே தான் வந்து மோஸ்ட்லி நான் வந்து திங்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நம்ம வந்து எங்கே வந்து கொஞ்சம் விலை கம்மியாக கிடைக்குது, பொருள் வந்து குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பார்த்து வாங்கும் பொழுது நம்மளுக்கு வந்து நிறைய லாபம் வந்து பார்க்க முடியும். பொருளும் வந்து நம்மளுக்கு வந்து தரமாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.